வழையூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளையின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு நூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாளில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு அருகே முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் உழையூர் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளையின் நிறுவனர் மோதில் தாஸ் தலைமையில் குழந்தைகள் தின நாள் கொண்டாடும் வகையில் உழையூர் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி என நடைபெற்று பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டது. அனைத்து மாணவர்களுக்கும் நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. மேலும் இவ்வூராட்சியில் தூய்மை பணி செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு மளிகை பொருட்கள் மற்றும் ஆடை வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மரம் கு ரமேஷ் தலைமை ஆசிரியர், பழனி வட்டார கல்வி அலுவலர் ராஜேஷ், சாலவாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நியூட்டன் ஜெபராஜ், செல்வராஜ், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் கழக தலைவர் நாராயணசாமி, பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.